தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒரு உன்னத பலத்தோடு கூட இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற பொழுது ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். தேவன் அதைத்தான் விரும்புகிறார். உன்னத பலன் எப்படி கிடைக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பார்க்கின்ற பொழுது, நாம் எப்படியாக ஆதி அப்போஸ்தலர்கள் மேல் வீட்டறையிலே காத்திருந்தார்களோ, மேல் வீட்டறையுடைய அனுபவம் வருகின்ற பொழுது நீங்கள் ஒரு உன்னத பலத்தினாலே பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். ஹல்லேலூயா. அதுதான் spirit filled life, spirit filled prayer life. புரியுங்களா? அந்த அனுபவத்துக்குள்ள வருகின்ற பொழுது நாம் ஒரு சாதாரண மனிதனாகிய இருக்கிற நாம் அசாதாரண காரியங்களை இந்த பூமியிலே நாம் செய்ய முடியும். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 14ல கூட பார்க்கின்ற பொழுது, அவர்கள் எல்லாரும் அப்போஸ்தலர் எல்லாம் ஒரு மனதாக, அவர்கள் ஒரு மனதாக ஒரு மனதோடு கூட ஜெபத்திலே தரித்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. They all join together constantly in prayer. அவங்க ஒரே சிந்தை, ஏன்னா சிதறடிக்கக்கூடிய சிந்தை இல்லாதபடி எல்லோரும் ஒரு மனதோடு கூட ஓரிடத்திலே அவர்கள் ஜெபத்திலே தரித்திருந்தார்கள் என்று அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் வசனம் 14 பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் வசனம் 1 முதல் 4 நாம் பார்க்கின்ற பொழுது, அந்த நாள், அதாவது பெந்தெகோஸ்தே நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லாம் ஒரு மனதாக ஓரிடத்திலே அவர்கள் கூடி ஜெபத்திலே தரித்திருந்ததினாலே அனைவரும் அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 120 பேர் அப்போஸ்தலர்கள் அவர்கள் ஒரு மனதாக அவர்கள் அந்த மேல் வீட்டறையில காத்திருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் அளவில்லாமல் அக்கினிமயமான நாவுகளால அவர்கள் மேல் இறங்கி வந்தார். அவர்கள் அந்நிய பாஷை பேசினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் தான் ஆண்டவர் அவர்களுக்கு சொன்னார், நீங்கள் எருசலேமிலே தரித்திருங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல் ஊற்றப்படுகிற வரை நீங்கள் என்ன செய்ய எருசலேமிலே தரித்திருங்கள் என்று சொல்லி லூக்கா 24வது அதிகாரம் வசனம் 40 பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். ஹல்லேலூயா. அவர்கள் கட்டளை பெற்று காத்திருந்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் மேல் அளவில்லாமல் ஊற்றப்பட்ட பொழுது அந்நிய பாஷை பேசுகிறார்கள் என கோழையாக பூனையைப் போலிருந்து பேதுரு எழுந்து பேசுகிறார், பாயும் புலியாக பேசுகிறார். எழும்பி பேசுகின்ற பொழுது 1000 பேர், 3000, 2000 பேர், 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. சபை ஸ்தாபிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் உங்கள் உள்ளான மனிதன் பலப்பட வேண்டும் என்றால் நீங்க ஜெபத்தில் தரித்திருங்க, தேவ சமூகத்தில் காத்திருங்க, ஒரு மனதோடு காத்திருங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்கே 2 பேர் 3 பேர் என் நாமத்தில் கூடியிருக்கின்ற பொழுது அவர்கள் மத்தியிலே வந்து இறங்கி வந்து வாசம் செய்வேன் என்று சொல்கிற கர்த்தர் உங்கள் மத்தியிலே, உங்கள் நடுவே, உங்களுக்குள்ளாக அந்த பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவார், உங்களை பலப்படுத்துவார். ஒரு டுனாமிஸ் பவர், உன்னத பெலன், உள்ளான மனிதன் பலப்படுவான். உள்ளான மனிதன் பலப்படுகின்ற பொழுது நீங்க வாழ்க்கையிலே அசாதாரணமானவர்களை அசாதாரணமான காரியங்களை இந்த பூமியில செய்ய முடியும், அற்புதங்களை செய்ய முடியும், வெற்றி வாழ்க்கைக்குள்ளாக நீங்க வாழ முடியும். கர்த்தர் அதுக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா.